இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சளி பற்றி பார்க்க போகிறோம். சளி அப்படின்றதுக்கு வந்து ஆங்கிலத்தில் மியூக்கஸ் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. இந்த சளி வந்து உடம்புக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னா நல்லது தான். ஆனால் சளி வந்து அதிகமாக சுரக்கும் போது நம்ம உடம்புக்கு கெட்டதாக மாறிடுது. எப்படி கெட்டதாக மாறுது அப்படின்னா, அந்த சளி அதிகமாக மாறும்போது நம்ம உடம்புல இருக்கிற நுரையீரலில் அது நிறைய சேருது. அப்படி சேரும்போது இந்த சளியானது என்ன பண்ணுது அப்படின்னா, நம்மளோட மூச்சு குழாயிலையும் நம்மளோட தொண்டை பகுதிகளையும் அதிகப்படியான சளி சேரும்போது மூச்சு விட நமக்கு சிரமமாக இருக்குது. சளி நம்ம உடம்புக்கு எதுக்கு நல்லதுன்னு முதல்ல பார்க்கலாம். இப்போது சளி வந்து நம்ம உடம்புல சளி சவ்வு அப்படின்ற ஒரு சுரப்பிகள்னால சளி வந்து நம்ம உடம்புல ஆட்டோமேட்டிக்காக அதுவே சுரக்குது. எப்படி நம்ம வாயில் வந்து உமிழ்நீர் சுரக்குதோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சளியும் நம்ம உடம்புல ஆட்டோமேட்டிக்காக சுரந்துக்கிட்டே இருக்கும். இந்த சளி வந்து எதுக்காக சுரக்குது அப்படின்னா, நம்ம உடம்புல நம்மளோட மூக்கிலிருந்து நம்மளோட நுரையீரல் வரைக்கும் ஒரு ஈரப்பதமான ஒரு தன்மையை உருவாக்குறதுக்காக தான் அந்த சளி வந்து சுரக்குது. இந்த சளினால் வேறு என்ன பயன்பாடு இருக்குது அப்படின்னா, நம்ம மூச்சு உள்ளே வாங்கும்போது இந்த காற்றுல பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட தூசி, பாக்டீரியா, வைரஸ் இதெல்லாமே இருக்கும். இதெல்லாம் நம்ம மூச்சுக்குழல் வழியாக நம்மளோட நுரையீரலுக்கு நேரடியாக உள்ளே போச்சு அப்படின்னா அதனால் நிறைய பின்விளைவுகள் வரும்.
ஸோ அதனால் இந்த சளி வந்து பார்த்திங்கன்னா அந்த வைரஸ், பாக்டீரியா, அந்த தொற்று நோய்கள்லாம் வந்து பரவாமல் இருக்கிறதுக்காக அந்த கிருமிகள்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா அந்த சளி வந்து தடுத்து நிறுத்துது. அப்படி தடுத்து நிறுத்தும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சளி சவ்வு என்ன பண்ணுது அப்படின்னா, மேலும் கிருமிகள் அதிகப்படியாக உள்ளே போகாமல் இருக்கணும்னு சொல்லி நிறைய சளி என்ன பண்ணும், உற்பத்தி பண்ணும். அப்படி உற்பத்தி பண்ணும்போது என்ன பண்ணுதுன்னா, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அது மூச்சு குழாயில் போய் என்ன பண்ணுது அப்படின்னா, அதிகப்படியான பெருக்கம் உள்ளே போகும்போது நம்ம இழுக்கிற அந்த பிராணவாயு, ஆக்சிஜன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த O2, அது சரியாக உள்ளே போகாதனால என்ன ஆகும் அப்படின்னா, உடம்பு வந்து அதிகப்படியான கார்பன் டை ஆக்சைடை வெளியே தள்ள முடியாது. அப்படி தள்ள முடியாதனால வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூச்சு திணறல் ஏற்படும். இதை தான் நம்ம என்ன பண்ணுறோம், என்ன சொல்கிறோம் அப்படின்னா வீசிங்னு சொல்கிறோம்.
நமக்கு சளியோட பிரச்சனை உண்மையிலே எப்போ இருக்குன்னு தெரிய வரும் அப்படின்னா, நமக்கு மூக்கில் வந்து பார்த்திங்கன்னா நீர் போன்று ஒரு திரவம் வந்து வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். அது இல்லாமல் தொண்டை கரகரப்பு, நெஞ்சு எரிச்சல், இதெல்லாம் இருக்கும்போது தான் நமக்கு வந்து சளி பிடிச்சிருக்கு அப்படின்ற நம்ம ஒரு பாயிண்ட்டுக்கே வருவோம். ஆனால் சளி நம்ம உடம்புல எப்போவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படி வைரஸ் மற்றும் பாக்டீரியாக்கள்னால வர அந்த சளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1-2 நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சளியோட நிறம் மாறும். பச்சை கலரில், மஞ்சள் கலரில் அந்த மாதிரி மாறி நம்ம வந்து அந்த சளி நெஞ்சுக்குள்ளே இருக்கும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்பு ஆட்டோமேட்டிக்காக ஒரு மெக்கானிசம் வந்து க்ரியேட் பண்ணும். அது என்ன மெக்கானிசம்னா இருமல். நம்ம வந்து இருமல் வர்றதை வந்து நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், இருமல் வர்றது இருமலே ஒரு நோயாக நினச்சிக்கிறோம். ஆக்சுவலாக அது இருமல் வந்து ஒரு நோய் கிடையாது. நம்ம உடம்புல இருக்கிற சளியை வெளியேற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தன்மை. அப்படி இருமும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற சளி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போயிட்டே இருக்கும். ஆனால் சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து இருமி வெளியே துப்ப முடியாது. ஸோ அவங்களுக்கு தான் அந்த வீசிங் பிரச்சனை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ஸோ இந்த வீடியோவில் நான் என்ன ஃபைனலாக சொல்ல வரேன் அப்படின்னா, ஸோ நிறைய அம்மாக்கள், பெண்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சளி நம்ம உடம்பு இருக்கவே கூடாது, சளி ஓரளவு பிடிச்சதுன்னா திரும்ப வந்து அந்த சளி வரவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. சளி வந்து வெளியில் இருக்கிற பொருட்கள் மூலியமாகவோ கிருமிகள் மூலியமாகவோ உற்பத்தி ஆகிறதில்ல. சளி நம்ம உடம்புல ஏற்கனவே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ ஒரு குழந்தைக்கு சளி பிடிச்சதுன்னா நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம், மருந்து கொடுக்குறாங்க, சாப்பிட்றோம், சரியாகுது. திரும்ப அந்த சளி வந்து பிடிச்சது அப்படின்னா நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, வெளியிலேருந்து வந்து பிடிச்சிக்கிச்சின்னு நினைக்கிறோம். ஆனால் அப்படி கிடையாது. நம்ம உடம்புல இருக்கிற சளி தான் என்ன பண்ணுது அப்படின்னா அதிகப்படியான உற்பத்தி ஆகுது. எதனால் உற்பத்தி ஆகுது அப்படின்னா, வெளியில் இருக்கிற பாக்டீரியா, வைரஸ் இது நம்ம மூக்குக்குள்ளே போகும்போது அதிகப்படியான சளியை வந்து அது உண்டாக்குது. ஸோ டாக்டர் சொல்லுவாங்க, சளி பிடிச்சது வந்து கொஞ்சம் கம்ப்ளீட்டாக சரி பண்ணவே முடியாது, அது திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம அதுக்கான ரீசன்ஸ்லாம் நமக்கு அப்போ புரியாது. கொஞ்சம் அந்த டெக்னிக்கலாக நம்ம வந்து சளி இங்கேருந்து உருவாகுது அப்படின்றத நம்ம கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சாதான் நமக்கு அதுக்கான காரணம் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.